நீங்கள் YouTube channel வச்சுருக்கீங்களா? உங்கள் சேனலை வந்து நிறைய பேர் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க, சப்ஸ்கிரைபர்ஸே வர மாட்டேங்குது, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் வாட்சிங் ஹவர்ஸ் இன்க்ரீஸே ஆகலைன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்களா? உங்களுக்காக தான் இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். நான் YouTube channel ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே என்னோட சேனல் நல்லாவே க்ரோத் ஆகிடுச்சு. இதுக்காக நான் தனியாக கிளாஸஸ்லாம் எங்கேயும் போகவே இல்லை. இன்னும் கேட்டோம்னா யூடியூபே வந்து நம்மளோட வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறதுக்காக அவங்களே நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே நான் பண்ணவே இல்லை. இருந்தாலும் என்னோட சின்ன சின்ன முயற்சிகளாலேயே என்னோட சேனலை இந்தளவு க்ரோத் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸும் கூட என்கிட்ட கேட்குற விஷயம்னா, உன்னால் மட்டும் எப்படி YouTube சேனலை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடிஞ்சுச்சு, வியூவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடிஞ்சுச்சு, வாட்சிங் சேர்த்த முடிஞ்சுச்சு, எப்படி பண்ண அப்படின்னு ரெகுலராக கேட்டே இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் எனக்கு வீடியோ. நான் சொல்ல போகிற 3 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சேனலும் பெரிய சேனலாக மாறும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், வாட்சிங் ஹவர்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஒரு YouTube channel ஆரம்பித்தோம்னா நம்ம முதல்ல என்ன பண்ணுறோம்னா, என்ன வீடியோ போடுற கண்டென்ட்டே இல்லாமல் இருக்கும். ஸோ கண்டென்ட்டை பிளான் பண்ணோன்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா அந்த வீடியோக்கான பேரை கரெக்டாக வைக்கணும். டைட்டில். இந்த டைட்டில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விதவிதமாக வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க போடுற கண்டென்ட்டுக்கும் அந்த டைட்டிலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் வச்சுருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா, முதல்ல நம்ம போட போகிற வீடியோவோட டைட்டிலில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கேப்சியான ஒரு பேரில் டைட்டில் வைக்கிறோம். டைட்டில் என்ன லாங்குவேஜில் வைக்கலாம், அதுவும் சில பேருக்கு சந்தேகம் இருக்குது. இங்கிலீஷில் தான் வைக்கணுமா, இல்லை நம்மளோட தமிழில் தான் வைக்கணுமா, இல்லை வேறு ஏதாச்சும் மொழியில் வைக்கணுமான்ட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. இங்கிலீஷில் கண்டிப்பாக நம்ம வைக்கணும். அதே நேரத்தில் தமிழில் மக்களுக்கு புரியுற மாதிரியும் ஒரு சைடில் வைக்கணும். ஒரே வீடியோக்கு 2 டைட்டில் அது இருக்கக்கூடாது, ரெண்டுமே ஒரே வீடியோவை குறிக்கிறதா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பெண்ணை பற்றி எழுதுறீங்க அப்படின்னா இங்கிலீஷில் நீங்கள் பென் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டிலில் ஃபிக்ஸ் பண்ணணும். அதே நேரத்தில் தமிழ்லையும் பேனா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மக்களுக்கு புரியுற மாதிரி வைக்கணும். இப்படி வச்சாவே நிறைய பேர் உங்கள் வீடியோ பார்க்கும்போது நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றதை அவங்களால ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவது தம்ப்லைன். நீங்கள் போடுற வீடியோ வந்து இந்த ஹெட்லைன் பார்க்குறத விட நிறைய பேர் அந்த வீடியோவோட இமேஜை பார்த்து தான் உங்கள் வீடியோ பார்க்க உள்ளே வருவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தம்ப்லைன் வைக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் இருக்க ஏதாவது ஒரு சீனையே கட் பண்ணி தம்ப்லைனாக வச்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக அப்படி பண்ணாதீங்க. உங்கள் தம்ப்லைனுக்கும் நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். தம்ப்லைனில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது கிளியர் கட்டாக புரியணும் பார்த்த ஒரே நிமிஷத்தில். இப்போ நான் உங்கள் ஹெட்லைன் சொல்லும் போது ஒரு பேர் சொல்லி அந்த பேரை ஹெட்லைனாக ஆக்க சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி உங்கள் தம்ப்லைன்லையும் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, இந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்றத தெரிகிற மாதிரி நீங்கள் தம்ப்லைனை கிரியேட் பண்ணணும். முடிஞ்சால் அதுலேயும் சில வார்த்தைகள் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த வார்த்தைகள் கூட படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் என்ன இருக்குது நம்ம பார்த்தா புரியும்னு சொல்லிட்டு ஈஸியாக இந்த வீடியோ பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த தம்ப்லைன் எடிட் பண்ணுறதுக்காக கூட நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. இன்னும் கேட்டால் ஃப்ரீயாக கூட ஆன்லைனில் நிறைய வெப்சைட்லாம் இருக்குது. தம்ப்லைனை எப்படி எடிட் பண்ணலாம், எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், தம்ப்லைன் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா பண்ணிக்கோங்க. என்ன நீங்கள் தம்ப்லைன் பண்ண போகிறீங்க, அந்த தம்ப்லைனுக்குள்ளே என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்த போகிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டி நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு ஃப்ரீ வெப்சைட்டில் நீங்கள் இந்த தம்ப்லைன் க்ரியேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முக்கியமான விஷயம், நீங்கள் இதுக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எடுத்தோன்னு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம்ல நீங்கள் ஒரு தம்ப்லைன் ரெடி பண்ணிங்கன்னா தம்ப்லைன் ரெடி ஆயிடும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் அந்த தம்ப்லைனில் இருக்காது. ஸோ கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த தம்ப்லைன் எப்படி இருந்தால் மக்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நல்லா யோசித்து அந்த தம்ப்லைன் ரெடி பண்ணுங்கள். அதை வந்து நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது தம்ப்லைன் செக்ஷனில் போயிட்டு அதை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். கடைசியாக ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வீடியோவோட மூணாவது பாயிண்ட் அதுதான். வீடியோ அப்லோட் பண்ணுற எல்லாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, டேக்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. டேக்ஸ்னா என்ன, ஓகே நம்ம வந்து ஹெட்லைனையே வந்து டேக்ல போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஹெட்லைன் அப்படியே காப்பி பண்ணி அந்த டேக்ல போட்டு ஒரே லைனோட முடிச்சிடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, யூடியூப்ல போயிட்டு யாராச்சும் வந்து உங்களோட வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் போட்ட ஹெட்லைனை பர்ஃபெக்டாக டைப் பண்ணால் மட்டும்தான் உங்கள் வீடியோ வியூ ஆகும். அப்படி இல்லை கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணால் கூட உங்களோட வீடியோ வியூவே ஆகாது, வேறு ஏதோ ஒன்று போயிட்டுருக்கும். இன்னும் கேட்டால் வந்து மற்ற லாங்குவேஜில் இருக்க வீடியோஸ் கூட ஃபஸ்ட்டு போய் நிற்கும். நீங்கள் தமிழில் வீடியோ போடுற விட மற்ற லாங்குவேஜ் வீடியோஸ் முதல்ல போய் நிற்கும். இதுக்கு காரணம் என்ன, நம்ம டேக்ஸ் செக்ஷனில் போயிட்டு கரெக்டாக நம்மளோட வீடியோவோட டேக்ஸை டைப் பண்ணாததான் காரணம். நம்ம இதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு வழி கூட ஒன்று இருக்குது. கூகுளில் போயிட்டு நீங்கள் என்ன வீடியோ போட போகிறீங்களோ அந்த வீடியோவோட பேரை ஜஸ்ட்டு ஒரே ஒரு லைன் டைப் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பென்னுனா பென் மட்டும் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணோடனே அதுக்கு கீழே நிறைய ஆப்ஷன் காணும். பெண்ணை எப்படி தயாரிக்கிறது, பெண்ணை வச்சு என்ன யூசேஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் லைனாக காட்டியிருக்கோம். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக அதை காப்பி பண்ணிவிட்டு உங்களோட டேக் செக்ஷனில் போயிட்டு ஒன்று ஒன்றா டைப் பண்ண ஆரம்பிங்க. அதை பேஸ்ட் பண்ணி டைப் பண்ணாவே நிறைய பேருக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ யாராச்சும் எங்கேயாச்சும் பென் அப்படின்னு ஒரு டைப் பண்ணாவே உங்களோட வீடியோ தான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் நிற்கும். யூடியூபோ நிறைய பேர் வந்து இந்த சர்ச் இன்ஜினில் வந்து பென்னுன்னு டைப் பண்ணுறாங்க, யார் வீடியோ முதல்ல காட்டலான்ட்டு உங்கள் வீடியோ தான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் காட்டும். இது தெரியாமல் தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அதுக்காகவே நிறைய பெய்டு வெப்சைட்லாம் இருக்குது. அங்கே போயிட்டு தேவையான டேக்ஸ்லாம் பே பண்ணி வாங்கிட்டு வந்து அவங்க ஸ்லிப் போர்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி போய் டேக்ஸில் அப்லோட் பண்ணுறாங்க. அப்லோட் பண்ணாலும் அந்த டேக் வந்து சரியாக ஒர்க் ஆகாமல் அந்த வீடியோ பப்ளிஷே ஆகவே இல்லை. நம்மளோட வியூவர்ஸும் அதை பார்க்குறதே கிடையாது. கடைசியாக ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் வீடியோலாம் அப்லோட் பண்ண முடிஞ்ச பிறகு நீங்கள் அதை பப்ளிஷ் ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். உங்கள் வீடியோஸை மக்கள் எந்த அளவுக்கு பார்க்குறாங்கன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் அனலைஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் உங்களோட வீடியோ எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகுது, ஒருவேளை ரீச் ஆகவே இல்லைன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு அடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணி திருப்பி உங்களோட வீடியோவோட குவாலிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண முடியும். நான் வந்து வேற ஒரு ஃபீல்ட்லேருந்து இந்த ஃபீல்டுக்கு வந்ததால் எனக்கு இதை லேர்ன் பண்ணிக்கிறதுக்கே ஒரு 2-3 வருஷம் எடுத்துருச்சு. இந்த மீடியா செக்ஷனே நான் கிடையாதுன்றனால எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியவே தெரியாது. ஒன் பை ஒன்னாக தான் லேர்ன் பண்ணிட்டு. ஆனால் அந்த லேர்னிங்கோட பலனாக தான் இப்போ என்னால் உங்களுக்கு டீச் பண்ணுற அளவுக்கு நல்லாவே வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இம்ப்ரூவ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி. பாய்.